இந்த வைரம் வந்து எவ்வளோ எடைகள் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்மள்ட்ட வந்து எல்லா எடைகளையும் நம்மக்கிட்ட வந்து இந்த வைரக்கல் இருக்குது. ஸோ நீங்கள் ஆர்டர் செய்து நீங்கள் வந்து வாங்கலாம் இதை. இன்னொன்று, இதை வந்து நாங்கள் முறைப்படியாக செஞ்சு பூஜை பண்ணி எல்லாம் உங்களுக்கு வந்து இதை வந்து மோதிரமாக செஞ்சு செட்டிங் செஞ்சு அதை பூஜை பண்ணி உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம் அந்த மோதிரத்தை. அடுத்தபடியாக இந்த மோதிரம் வந்து நீங்கள் எங்கெங்கே பாய்க்கணும் பாய்க்கக்கூடாது அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ அது நீங்கள் வந்து மோதிரம் செய்கிறப்ப நாங்கள் வந்து நீங்கள் எடுக்கிறப்ப அதுக்குள்ளே பெம்பர்ஸ்லாம் கொடுத்து எல்லாம் விளக்கி தான் இதை வந்து நம்ம உங்களுக்கு செய்து கொடுப்போம். அப்புறம் இந்த வைரம் வந்து சொன்னோம்ல, இந்த மகர ராசிக்காரவங்க கும்ப ராசிக்காரவங்களும் பாய்க்கலாம். அதாவது இந்த மாதிரி ஒரு ப்ளூ சஃபயர் மோதிரத்தை இந்த மாதிரி நீங்கள் அழகா இந்த மாதிரி ஒரு மோதிரத்தில் வைரக்கல்லை வச்சு நீங்கள் அதை வந்து செய்யலாம், ஆர்டர் பண்ணலாம். இவ்வளோ நிறைய ஸ்டோன் வைக்கணும்னு இல்லை. நீங்கள் வந்து ஒரு சாஸ்திரத்துக்கு ஒரு ரெண்டு ரெண்டு வைரம் இல்லை ஒரு ஒரு வைரம் வச்சு கூட நீங்கள் வந்து கட்டி போடலாம். இந்த மகர ராசிக்காரவங்க கும்ப ராசிக்காரவங்க வைரம் வந்து நிறைய விதமான டிசைன் வச்சிருக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து அபூர்வாஸ்ல வந்து பார்த்து நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மோதிரத்தை செய்து பூஜைலாம் பண்ணி அதுக்குன்னு ஒரு நாள் இருக்குது, அந்த நல்ல நாள் கொடுப்போம். நீங்கள் வந்து இந்த மோதிரத்தை வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு.